ஹலோ ஆல், நமஸ்காரம். சின்ன குழந்தையா இருக்கும்போது நீங்கள்லாம் பஞ்சதந்திர கதைகள் படிச்சிருக்கீங்களோ? இப்போ கூட படிக்கலாம். நமக்கு ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் ஆமாம், சிங்கம் பேசுமாக்கும், புலி பேசுமாக்கும், கரடி பேசுமா, முதல்ல பேசுமா, இல்லை குருவி தான் பேசுமா அப்படின்னு நம்ம ஏதோ லாஜிக்காக இருக்கிறதா நினச்சிட்டு அதில் இருக்கிற லாஜிக்கெல்லாம் மிஸ் பண்ணிடுறோம்னு தோன்றுறது. நிறைய நம்மளுடைய வாழ்க்கைக்கான முக்கியமான பாடங்களை ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப அருமையாகவும் சொல்றது வந்து இந்த பஞ்சதந்திர கதைகளினுடைய சிறப்பு. நம்ம யார் மேலேயுமே இவா நல்லவா இவா கெட்டவா அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட் வச்சுக்க கூடாது. ஒருத்தருக்கு நல்லவாளா இருக்கிறவா இன்னொருத்தருக்கு கெட்டவாளா இருக்கலாம், ஒருத்தருக்கு கெட்டவாளா இருக்கிறவா இன்னொருத்தருக்கு நல்லவாளா இருக்கலாம். ஆர் ஒருத்தர்கிட்டயே தனக்கு தேவையான போது நல்லவாளா இருக்கலாம், தனக்கு தேவையில்லாத போது கெட்டவாளா இருக்கலாம் அப்படின்னு நம்ம இப்போ ஒரு 6-7 வயசு குழந்தைக்கு சொல்லித்தரோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்னமான்னு புரியுமா? 50 வயசுக்கு நம்மளுக்கே புரிய மாட்டேங்கிறது, அதுக்கு என்னமான்னு புரியுமா? ஆனால் இந்த கதையை கேளுங்கோ. இந்த கதையை கேட்டால் அந்த சின்ன குழந்தைக்குமே புரியும். அதுதான் இந்த பஞ்சதந்திர கதைகளினுடைய ரொம்ப பெரிய சிறப்பு. உங்களுக்கு தெரிஞ்ச கதைகளை நீங்கள் உங்கள் ஆற்றுல இருக்கிற வாழ்க்கை சொல்லுங்க. இது மிருகங்கள் பேசுகிற கதை தான், ஆனால் மனுஷாலை விட நன்னா பேசிக்கிறது பாருங்க தத்துவார்த்தமாக. நம்மளோட புராணங்கள்லேருந்து எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி மிருகங்கள் பேசுகிற கதைகள் நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கா. ராமாயண மகாபாரத கதைகள் எல்லாம் பார்த்தோம்னா, ஊடு கதைகள்லாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி நிறைய இருக்கும், நிறைய எடுக்கலாம். ஓகே, இப்போ கதைக்கு வரலாம். ஒரு பெரிய காடு, காட்டில் ஒரு பெரிய நீர்நிலை இருந்தது. நீர்நிலை இருந்தாலே காட்டில் முதலைகள் வாழும் இல்லையா? அப்போது அதில் முதலைகள் கூட்டம் இருந்தது. அதனுடைய ராஜா முதலைன்னு ஒருத்தர் இருக்கும் இல்லையா? அந்த ராஜா முதலை ரொம்ப கிளவர் முதல ராஜா. அது வந்து கரெக்டாக தண்ணி குடிக்க வர புளியானாலும் சரி அடிச்சு சாப்பிடும், நாக்க அடிக்கும், அதுக்கே தெரியாம கல்லு மாதிரி உறைஞ்சு போய் உட்காந்துருக்கும் அசையாம. இது ஏதோ கல்லு போல் இருக்குன்னு அதுகள் வந்து தண்ணி குடிக்கும்போது டபால்னு காலை உள்ள இழுத்து தண்ணிக்குள்ள, ஏன்னா முதலைக்கு பவர் தண்ணிக்குள்ள தானே, தரையில கிடையாது. தான் பவர் எங்க இருக்கு, தான் பவர் எங்க இல்லை, தனக்கு வீக்னஸ் எது, தனக்கு பவர் எதுன்னு அதுக்கு தான் தெரியறது. அது புத்திசாலி மிருகமாச்சே, நம்ம மனுஷா மாதிரி புத்திசாலி இல்லாத வாழ கிடையாதாச்சே. அதனால தன் பவர் இருக்கிற, தனக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிற தண்ணிக்குள்ள அந்த மிருகத்தை இழுத்துக்கிறது. தண்ணிக்குள்ளதான் மானோ சிங்கமோ புலியோ சிறுத்தைக்கோ அது பவர் அவ்வளோவா இருக்காது, நிலத்துல இருக்கிற அளவுக்கு இருக்காது. அதனால அங்கே இழுத்துக்கிறது. ஓகே, இழுத்துண்டு சாப்பிட்டு விடுறதா. ஆனால் பகவான் பாருங்கோ, அதுக்கு பல்லுக்குள்ள நம்மளுக்கு இப்போ ஒரு மாம்பழம் சாப்பிட்டாலே ஒட்டிக்கிறது, கரும்பு சாப்பிட்டாலே அதோட அந்த நாரெல்லாம் ஒட்டிக்கிறது இல்லையா? அந்த மாதிரி அது ஒட்டின்றும். அது நாக்காலேயோ இல்லை ப்ரஷ் பண்ணியோ அதால் எடுக்க முடியாது. அப்போ நேச்சுரலி அது என்ன பண்ணும், தன்னோட முதலை வாயை டைங்கன்னு அப்படியே ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பேன்னு திறந்து வச்சுட்டு இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, நிறைய டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல பெருசாக வாயை திறந்து வச்சுன்னு உட்காந்துருக்கும். என்னத்தையும் எடுத்துன்னு வந்து கடிச்சு சாப்பிட்றான்ல. டேய் என்னடா சாப்பிட்ற நீ, இங்கே வா. அரம் பிளாஸ்டிக் சாப்பிட்றானா? அரம் இங்கே வா, நீ கட் பண்ணாத. அரம் இங்கே வா, அரம். ஓகே, ஸோ எதில் விட்டேன்? முதலை வந்து அந்த மாதிரி பேன்னு வாயை திறந்துட்டு உட்காந்துருக்கு. அப்போ பறவைகள்லாம் நிறைய பறவை, சின்ன சின்ன பறவைகள்லாம் அது வாய்க்குள்ளே பூந்து அந்த மாமிசத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்டு இருக்கிறது ஹாப்பியாக. அந்த பறவைகளுக்கு இந்த முதலைகள் மாதிரியான ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு ஜீவன் கிடையவே கிடையாது. எவ்வளோ கருணை, அது நம்ம வாய்க்குள்ள போய் அதுக்குள்ள இருக்கிற ஒட்டின்னு இருக்கிற மாமிசத்தை கொத்தி எடுக்கிறோம், அப்ப கூட அது பேசாம இருக்கு. இவ்வளோ கருணை உள்ள ஜீவன் இந்த காட்டிலே கிடையாதுடா அப்படின்னு அந்த பறவைகள் போய் எல்லார்கிட்டையும் போய் சொல்றது. மான் கிட்ட போய் சொல்றது, மான் சொல்றது கிடையவே கிடையாது. என் பிஞ்சு குழந்தை தண்ணி கொடுக்க போச்சு, காலை உருவி அதுதான் சாப்பிட்டுது அப்படிங்கிறது. சிறுத்தை கிட்ட போய் சொல்றது, சிறுத்தை கிடையவே கிடையாது, என்னோட கணவனை சாப்பிட்டது, என் ஹஸ்பண்டை சாப்பிட்டதே அந்த முதலைகள் தான் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஒரு பெரிய அனிமல்ஸையும் போய் சொல்றது, எந்த அனிமலும் ஒத்துக்க மாட்டேங்கிறது, எந்த மிருகமும். ஏன்னா அதனுடைய கூட்டத்திலிருந்து ஒன்று எடுத்து சாப்பிட்ருக்குது. நீங்கள் கூர்ந்து கவனிச்சேன்னா இந்த முதலைக்கு இந்த குருவியோட வேலை கிடையாது. ஒரு கடி கடிச்சா நசுங்கிடும், சட்னியாயிடும் குருவி. ஆனால் எந்த மூளைக்கு, முதல்ல வாய்க்கு. அதுக்கு பெரிய மிருகங்கள் தான் வேணும். அப்போ சின்ன மிருகங்களை துன்புறுத்தலை. சின்ன மிருகங்கள் வாய்க்குள்ள இருக்கிறத அந்த மாமிசத்தை கொத்தி தின்னா பெரிய முதலைக்கு தான் அது ஹெல்ப் ஆகுது. தனக்கு வசதி பண்ணிக்கிறதுக்கு தான் வாய் திறந்து வச்சுட்டு இருக்கு. ஆனால் அங்கே போகிற குருவிகளை பொறுத்த வரைக்கும் முதலை மாதிரியான ஒரு கருணாமூர்த்தியே கிடையாது. ஆனால் இந்த மான்களுக்கும் மற்ற மிருகங்களுக்குமோ முதலை மாதிரியான ஒரு கொடூரமானவனே கிடையாது. இப்போ இதுதான் கான்டெக்ஸ்ட். குருவிக்கு நீங்க எத்தனை தான் சொல்லுங்க, அவன் முதலை கொடூரமானவன், என் குழந்தைய அடிச்சு சாப்பிட்டான், என் புருஷனை அடிச்சு சாப்பிட்டான், நல்லவனே கிடையாதுன்னு சொல்லுங்க, அந்த பறவைகள் கேட்காது. ஏன்னா அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, முதலை கருணாமூர்த்தி. மானுக்கோ சிறுத்தைக்கோ மற்ற விலங்குகளுக்கோ இந்த குருவி தலை தலையா அடிச்சுன்னு சொல்றது ரொம்ப நல்லவன்னு. ஆனா இதுகள் கேட்காது. ஏன்? ஏன்னா இதுகளுக்கு தன் குலத்தை அழிக்க வந்த துரோகி விரோதி, அதனால கேட்காது.
முதலையை பொறுத்த வரைக்கும் நீ நல்லவனா கெட்டவனான்னு அது கேளுங்கோ. எனக்கு பசிக்கிறது, தண்ணி குடிக்க வர மிருகத்தை நான் அடித்து நான் சாப்பிட்றேன், அது என் தர்மம். என் வாயில் இருக்கிற அந்த மாமிசங்களை என்னால் எடுக்க முடியாது, அதனால நான் என் வாயை பொளந்துக்கிறேன், யார் வேணால் வந்து எடுத்துக்கிட்டோன்னு எனக்கு ஒன்றும் லாஸ் கிடையாது, அதில் எனக்கு ப்ராஃபிட் தான், எனக்கு நல்லது தான் பண்ணுறது, அதனால் எனக்கு அது பெட்டர், இதையும் என் தர்மம். இதில் நல்லதும் கிடையாது, எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நல்லதும் கிடையாது கெட்டதும் கிடையாது. இது என்னோட survival need, I am fit to survive அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். இப்போது இதில் நீங்கள் முதலைய நல்லவன்னு உட்காந்து டிபேட் பண்ணுவேலா, இல்லை குருவிகள் நல்ல குருவிகள் இல்லை ஏமாந்தாங்குழிம்பேலா, இல்லை மற்ற மான் மாதிரியான மற்ற மிருகங்கள் வந்து ஏமாந்தாங்குழி இன்னசென்ட்டு மேலே என்ன சொல்வேன் நீங்கள்? இதுதான் சுச்சுவேஷன். இதில் நீங்கள் யாரை எப்படி ஜட்ஜ் பண்ணுவேன் சொல்லுங்க. நீங்கள் இந்த கதையை சொல்லி உங்கள் ஆற்றுல இருக்கிற குழந்தையில கேட்டு பாருங்க, யாரை நல்லவன் யாரை கெட்டவன்னு நீ ஜட்ஜ் பண்ணுவேன்னு கேளுங்க. யாரையுமே நம்ம பண்ண முடியாது. அப்படிதான் நம்ம லைஃப்லையுமே நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் பரம விரோதியா இருப்பார் இன்னொருத்தருக்கு. பரம விரோதியா நமக்கு இருக்கிற ஒருத்தர் பரம காருண்யா மூர்த்தியா இருப்பார், அவ்வளோ கம்பேஷனேட் பர்சனா இருப்பார் இன்னொருத்தருக்கு. நீங்க தலதலையா அடிச்சுன்னு சொல்லுங்க, நாளைக்கு என்னை ஏமாத்தினா நாளைக்கு உன்னையும் ஏமாத்துவான் அப்படின்னு சொன்னா அவன் காதுல விழாது. ஏன்னா அவெல்லாம் குருவி ஜனங்கள். அந்த முதலைக்கு இவ்வளோ பெரிய மான் இவ்வளோ பெரிய புலி தான் சாப்பாட்டுக்கு தேவை, அத்துணூண்டு குருவி என்றைக்குமே தேவையில்லை. அதனால அத்துணூண்டு குருவிக்கு என்றைக்குமே த்ரெட் இல்லை. என்றைக்குமே த்ரெட் இல்லாததுனாலேயே அந்த குருவிகள் அந்த முதலைகளை நல்லவா நல்லவான்னு தான் சொல்லிட்டு இருக்கும். இதில் இன்னொரு மாரல் இருக்கு. குருவி சொன்னா கரெக்டா இருக்கும்னு சொல்லி நம்மளும் முதலை மாதிரி கம்பேஷனேட் பர்சன் கிடையாதுன்னு போய் கட்டிண்டோன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் நம்ம ஏமாளி. ஸோ ஜட்ஜ்மெண்டல் என்றைக்குமே இருக்கப்படாது. நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் நம்ம ஒருத்தரை ஜட்ஜ் பண்ணணும். 4 பேர் சொன்னதுக்காக ஒருத்தர் நல்லவா கெட்டவாங்கிற ஸ்க்ரீனை நம்ம போடக்கூடாது. அந்த ஸ்க்ரீனே இல்லாமல் பிளெயினாக பார்த்தா தான் அவளோட ஒரிஜினாலிட்டி நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறது புரியறதா? நான் இன்னொன்று கூட எனக்கு இதில் இந்த கதையில் புரியறது, ஒரே பர்சன் நல்லவாளாவும் இருக்க முடியும் கெட்டவாளாவும் இருக்க முடியும். சுச்சுவேஷன் தான் டிசைட் பண்ணுறது. வாயில் நிறைய மாமிசம் மாட்டின்னு இருக்கும் பொழுது அந்த பறவைகளுக்கு அது நல்லவன், வயத்த பசிக்கும் போது மான் சிறுத்தை மாதிரியான மிருகங்களுக்கு அவன் கெட்டவன் அந்த முதலை. அப்போ ஒருத்தனை நல்லவன் கெட்டவன் பிராண்ட் பண்றது கூட எவ்வளோ முட்டாள்தனம்னு புரியறதா? நம்ம எப்போ சர்வைவல் டு the fittest ஆக போறோம் இதெல்லாம் புரிஞ்சுட்டு இல்லை? நமஸ்காரம்.